அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கி வந்து ஒரு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். நம்ம வந்து ஸ்கூல் யூனிஃபார்ம் ஸ்டிச் பண்ணுறது வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் நிறையா பேருக்கு தெரியும். இந்த வீடியோ போட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 8 மாதத்துக்கிட்ட நான் வந்து இந்த மாதிரி சட்டை தைச்சிட்டு வீடியோ போட்டிருக்கேன். இந்த மாதிரி சட்டை, அடுத்து வந்து கோட்டு, பேண்ட்டு இதெல்லாம் வந்து நான் ஸ்டிச் பண்ணிவிட்டு வீடியோ போட்டிருக்கேன். அதை பற்றின கமெண்ட் பார்த்தீங்கன்னா நமக்கு தினமும் தினமும் வருது. இதை பற்றி டீட்டெயிலாக சொல்லுங்கள் சிஸ்டர், எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நிறைய சிஸ்டர் வந்து நமக்கு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. சார் அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இதில் வந்து எப்படி சேரணும், இதுக்கு வந்து எவ்வளோ மணி வந்து பே பண்ணணும் அப்படின்னு வந்து நம்மள்கிட்ட கேட்டுகிட்டே இருக்காங்க. நிறைய பேருக்கு வந்து கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். கூடவே வந்து இந்த சட்டை எப்படி ஸ்டிச் பண்ணுறது அப்படிங்கிற வீடியோவும் இருக்குது, கண்டினியூவாக வந்து பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து இதில் சேர்றதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரிய ப்ராசஸ் எதுவுமே கிடையாது. நல்லா ஸ்டிச் பண்ணணும், டெய்லராக இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் கூட கிடையாது. உங்களுக்கு ஜஸ்ட் மிஷின் வந்து பெடல் மிஷினாக இருக்கட்டும், மிதிக்க தெரிஞ்சாலே போதும். உங்களுக்கு வந்து தையல் போட வருதா அது மட்டும்தான் இங்கே முக்கியம். இந்த சட்டையெல்லாம் வந்து ஒரே ஒரு தடவை பார்த்தாலே போதும், டக்குன்னு வந்து புரிகிற அளவுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். பிகினர் கூட அவ்வளோ ஈஸியாக வந்து இதை ஸ்டிச் பண்ணிடலாம், அந்த அளவுக்கு ஈஸியாக இருக்கும். ஏன்னா எங்கள் சைடு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு தடவை நாங்கள் யாருக்காவது புதுசாக சேர்ற யாருக்காவது வந்து நாங்கள் ஒரு தடவை தான் சொல்லி தருவோம், டக்குன்னு வந்து புரிஞ்சுக்கிற அளவுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் இதை தைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டம் அப்படின்னா எதுவுமே கிடையாது. தைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா 5லேருந்து 10 நிமிஷம் தான். பிகினராக இருந்தால் கூட மேக்ஸிமம் 15 நிமிஷம் தான் இந்த சட்டைக்கு வந்து டைம் செலவாகும். இது வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக வந்து பெண்களுக்காகவே வந்து இருக்குது இந்த சொசைட்டி. பார்த்திங்கன்னா கஷ்டப்படுற பெண்கள் வந்து இதில் தாராளமாக சேர்ந்துக்கலாம். ரொம்ப நிறைய பணம் கட்டணும் அப்படின்னா கிடையாது, நிறைய ப்ரொசீஜர் இருக்கும், ரெக்கமெண்டேஷன் வேணும் அப்படி எதுவுமே கிடையாது. இங்கே ராம்நாட் டிஸ்ட்ரிக்டில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 4 சொசைட்டி இருக்குது. அதுவுமே வந்து ராம்நாட்டில் இருக்கிற நிறைய சிஸ்டருக்கு வந்து தெரியவே மாட்டேங்குது. ராம்நாட்டில் இருக்கிறவங்க தான் வந்து நிறைய நிறையா வந்து கமெண்ட் பண்ணுறாங்க. ராம்நாட்டில் வந்து 4 சொசைட்டிகிட்ட இருக்குது. பட் வந்து எனக்கு 2 சொசைட்டி தான் தெரியும். அது வந்து பார்த்திங்கன்னா ராம்நாடு வந்து ராம்நாட்டில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு நான் அட்ரஸ் சொல்கிறேன். ஓம் சக்தி நகர், விவோ, அந்த விவோ ஆஃபீஸ் இருக்கும், அந்த சைடு தான் அந்த சொசைட்டி இருக்குது. கேட்டாலே வந்து சொல்லிடுவாங்க. அது வந்து ஒரு குட்டி வீடு மாதிரி தான் இருக்கும், தனியாக ஆஃபீஸ் மாதிரி அந்த மாதிரின்னா இருக்காது. இதில் சேர்றதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து 1500 ருபீஸ் வந்து நம்ம கட்டணும். ப்ளஸ் வந்து டெய்லரிங் சர்டிஃபிகேட் வந்து கேட்பாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேர்ந்த பிறகு கூட கொஞ்சம் நாள் கழித்து நம்ம கொடுத்துக்கலாம்.
ஆனால் வந்து அது கம்பல்சரியாக வந்து கேட்க மாட்டாங்க. நம்ம ஸ்டிச் பண்ணிட்டு போகிற சட்டை வந்து எவ்வளோ நீட்டாக இருக்கோ அந்த அளவுக்கு தான் வந்து நம்மளுக்கு அடுத்து அடுத்து ஆர்டர் வந்து கொடுப்பாங்க. ஒன்ஸ் வந்து நீங்கள் தப்பு பண்ணியிருக்க அப்படிங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து டைம் கொடுப்பாங்க. நெக்ஸ்ட் தடவை வரும்போது நல்லா நீட்டாக ஸ்டிச் பண்ணிட்டு வாங்க அப்படின்னு வந்து நமக்கு சொல்லி தருவாங்க. அதனால் வந்து பயப்படனா தேவை கிடையாது, தாராளமாக வந்து சேர்ந்துக்கலாம். நிறைய வந்து சென்னையிலேருந்து அடுத்து விருதுநகர் இந்த மாதிரி நிறைய டிஸ்ட்ரிக்ட்லேருந்து கூட நம்ம சிஸ்டர் வந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அங்கெல்லாம் வந்து எங்கே இருக்குது அப்படின்னு எனக்கு வந்து தெரியல. பட் வந்து எல்லா இடத்துலையும் கண்டிப்பாக இருக்கும். இப்போ வந்து ராம்நாத் டிஸ்ட்ரிக்ட்னா ராம்நாத் டிஸ்ட்ரிக் வந்து ஒரு 4 சொசைட்டி இருக்குல்ல, அதே மாதிரி சென்னையிலையும் கண்டிப்பாக இருக்கும், விருதுநகர் சைடும் இருக்கும். ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்குக்கும் கண்டிப்பாக வந்து சொசைட்டி இருக்க தான் செய்யும். ஏன்னா எல்லா இடத்துலையுமே கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்கும். எங்கள் ராம்நாட்டில் பார்த்தீங்கன்னா ஸ்டிச் பண்ணுற இந்த சட்டை யூனிஃபார்ம் எல்லாமே வந்து ராம்நாடு ஃபுல்லாக இருக்கிற ஸ்கூலுக்கு எல்லாமே டிஸ்ட்ரிபியூட் ஆகும். அதே போல் தான் எல்லா டிஸ்ட்ரிக்குக்கும் கண்டிப்பாக சொசைட்டி இருக்கும். நீங்கள் வந்து உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது, உங்களுக்கு கொஞ்சம் வீட்டில் கஷ்டம் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் பக்கத்தில் விசாரித்து பாருங்கள். ஏன்னா நமக்கு தெரியாத விஷயத்த நம்ம வந்து விசாரித்து தான் தெரிஞ்சுக்கணும். விசாரிச்சுட்டு நீங்கள் வந்து கண்டிப்பாக ஜாயின் பண்ணிக்கலாம். யார் வேணுமான்னு ஜாயின் பண்ணிக்கலாம். உங்கள்கிட்ட டெய்லரிங் சர்டிஃபிகேட் கேட்டாங்க, உங்கள்கிட்ட இல்லை, நீங்கள் இப்போ தான் வந்து தைக்க போகிறீங்க அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது வந்து அதாவது டெய்லரிங் கிளாஸ் வந்து நடத்திட்டு இருக்காங்க அப்படின்னா நீங்கள் அவங்கக்கிட்ட கூட வாங்கிக்கலாம். வெளியில் வாங்குறதா அப்படின்னா வந்து 500 ருபீஸ் வந்து பே பண்ணால் தாராளமாக சர்டிஃபிகேட் வந்து கொடுப்பாங்க. அப்படி இல்லை அப்படின்னா வந்து நீங்கள் 1 மந்த் கோர்ஸ் கூட வந்து போய்க்கலாம். போயிட்டு கூட நீங்கள் சர்டிஃபிகேட் வந்து வாங்கிக்கலாம். ரொம்ப ஈஸி தான். அதெல்லாம் வந்து கஷ்டப்பட்டு தான் வாங்கணும் அப்படின்னா கிடையாது. மேக்ஸிமம் வந்து கேட்க மாட்டாங்க. எங்கள் சைடு வந்து கேட்குறது இல்லை. உங்கள் சைடு கேட்டாங்க அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி வந்து கேட்டு வாங்கி வச்சுக்கோங்க. ப்ளஸ் வந்து வேறு எதுவுமே கேட்க மாட்டாங்க. உங்களுக்கு வந்து நீங்கள் 1500 ருபீஸ் வந்து பே பண்ணீங்க அப்படின்னா உங்களை வந்து மெம்பராக சேர்த்துப்பாங்க. ஒரு நம்பர் வந்து உங்களுக்கு தருவாங்க, மெம்பர் நம்பர் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நீங்கள் லைஃப் லாங் நீங்கள் எப்போ வேணாலும் ஆர்டர் வாங்கிட்டு ஸ்டிச் பண்ணிகிட்டே இருக்கலாம். இது வந்து எவ்வளோ வருஷத்துக்கு எவ்வளோ கிடைக்கும் அப்படின்னா உங்களோட முயற்சி தான். நீங்கள் எவ்வளோ ஸ்டிச் பண்ணிடுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து பணம் கிடைக்க தான் செய்யும். இதில் ஒரு வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா 8 மாதத்துக்கிட்ட நமக்கு வேலை இருந்துகிட்டே இருக்கும். போர் அடிக்கிற அளவுக்கு வந்து வேலை இருந்துகிட்டே இருக்கும். எப்படா இது விடுவாங்க அப்படிங்கிற அளவுக்கு கண்டிப்பாக வேலை இருந்துகிட்டே இருக்கும். வருஷத்துக்கு ரெண்டே ரெண்டு தடவை தான் செக்கு கொடுப்பாங்க. அதாவது 2 ஷிஃப்ட்டு சேர்த்துட்டு ஒரு செக்கு கொடுப்பாங்க. அதே மாதிரி தேர்டு ஃபோர்த்து சேர்த்துட்டு வந்து ஒரு செக்கு வந்து தருவாங்க. ஒரு பல்க் அமௌண்ட் வந்து நமக்கு கிடைக்கும். அது வந்து நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு கடன் அடைக்கிறதா இருக்கட்டும், ஒரு இந்த நகை வாங்குறதா இருக்கட்டும், ஏதோ ஒரு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
1 லேக் 2 லேக் வரைக்கும் கூட வாங்குறவங்களும் இருக்க தான் செய்கிறாங்க. அவங்களோட முயற்சி பொறுத்து. இப்போ வந்து ஃபேமிலியாக ஸ்டிச் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க 1 லேக் 2 லேக் அந்த மாதிரி கூட வந்து செக் வாங்குவாங்க. பட் வந்து எங்களால் அந்த அளவுக்குனா செக் நாங்களாம் வாங்க மாட்டோம். ஏன்னா வந்து நாங்கள் மட்டும்தான் ஸ்டிச் பண்ணுறோம். அதாவது டைம் இருக்கும் போது தான் எங்களால் ஸ்டிச் பண்ண முடியும் அப்படிங்கிறதுனால வந்து நாங்கள் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு தான் செக் வாங்க முடியும். உங்களால் முடியும் அப்படின்னா வந்து தாராளமாக 1 லேக்லேருந்து 2 லேக் வரைக்கும் கூட தாராளமாக வந்து ஸ்டிச் பண்ணி வாங்கிக்கலாம். இவ்வளோ தான் தருவாங்க அப்படின்னு லிமிட்னா கிடையாது. தைச்சு கொடுக்க கொடுக்க அடுத்தடுத்து கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அதனால் கண்டிப்பாக வந்து உங்கள் சைடு சொசைட்டி இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. நிறைய பேருக்கு வந்து கண்டிப்பாக இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். வீடியோ வந்து பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு ஒரு சப்ஸ்கிரைப்பும் பண்ணிடுங்க. நம்மளோட சொந்தம் தொடர மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.